தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய கோரிக்கை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை, கோதாவரி காவிரி இணைப்பு செயல்படுத்துங்கள். கோதாவரி காவிரி இணைப்பு பெரிய திட்டம், பெரிய திட்டம். அப்படி அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட பட்டத்தில் நாம் நெற்பயிர் நடவு செய்யலாம். அதையும் கொண்டாந்து அதையும் இந்த அரசாங்கம் செயல்படுத்தல. ஏன்னா அவர்கள் தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கையில அவர்கள் சொல்லவில்லை. அதனால் அவர்கள் அதற்கு முயற்சி எடுக்கல. ஆனால் திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அதற்காக கடுமையான முயற்சி எடுத்தோம். இன்றைக்கு அதை செயல்பாட்டுக்கு வருகின்ற காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிடப்புல போட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? விவசாயிகள் விரோத ஆட்சி வேணுமா? இன்றைக்கு காவிரி நதியை நம்பித்தான் இருபது மாவட்ட மக்கள் இன்றைக்கு குடிதண்ணீர் ஆதாரத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஆக காவிரி தண்ணீர் முழுமையாக கிடைக்காவிட்டால் விவசாயம் அழிந்துவிடும், குடிப்பதற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரும் கிடைக்காமல் போய்விடும். எவ்வளோ என்ன காலையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கும்போது சொன்னாரு, எங்களுக்கு முழுமையா தண்ணி கிடைக்கல, வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குன்னு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து மீள்வதற்குத்தான் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்தோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு கிடப்பிலை போட்டு விட்டார்கள். அது மட்டுமல்ல, மேட்டூரில் திறக்கின்ற நீர் கடைக்கோட்டில் இருக்கிற கடையில் கலக்கின்ற வரை சுத்தமான நீராக கிடைக்க வேண்டும், குடிப்பதற்கு நல்ல நீர் வேண்டும். அப்பதான் எந்தவித உடல்ல எந்தவித பாதிப்பு ஏற்படாது.